காஷ்மீரி மக்கள் என்பவர்கள் இந்து முஸ்லீம்னு பாகுபாடு பார்த்தவங்களாம் கிடையாது. எல்லாம் காஷ்மீரி என்ற உணர்வோடு தான் தொடர்ச்சியாக ரொம்ப ஆண்டுகளாக வாழ்ந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கூட இந்த இஸ்லாமியர்களை வந்து பெரிய அளவில் வந்து இஸ்லாமிய மதத்துக்கு மாறின ஒரு கட்டம் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதுல அந்த ஷேக் நூருதீன் ஒருத்தர் இருக்கார். அதுல அவர் தான் அந்த இதுல ஒரு இஸ்லாமியர்களுக்கான ஒரு தலைவர், மத தலைவர் மாதிரி. அவருடைய அந்த சமாதி என்னைக்கும் இந்துக்களுடைய வழிபாட்டு தலமாக இருக்கிறது. இன்னைக்கு போய் பார்த்தோம்னாலும் இருக்கும். இப்ப அமர்நாத் யாத்திரை இந்துக்களுக்கான புனித யாத்திரைன்னு சொல்றாங்க. அங்க பெரிய அளவுல கடைகள் வைத்து அந்த யாத்திரைக்கான ஏற்பாடுகளை செய்திருக்கவங்க யாருன்னு பார்த்தோம்னா இஸ்லாமியர்கள். இப்படி இரண்டு தரப்பு மக்களும் கலந்துதான் இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் இந்துக்கள்ன்ற ஒரு வேறுபாடுலாம் அங்க கிடையாது, மக்கள்கிட்ட அப்படி இருக்கு. ஆனால் அதை வந்து காங்கிரஸாலையும் பாஜகவாலையும் சகித்து கொள்ளவே முடியவில்லை. அவங்க ரெண்டு பேர் தான் வந்து இந்து முஸ்லீம் என்ற அடிப்படை பிரிவினைவாதத்தை அங்க உருவாக்குறாங்க. ரெண்டு தரப்புலையும் அந்த மதவாத அமைப்புகள் வரும்போது ஒரு தரப்பினரை ஆதரித்து இன்னொரு தரப்பினரை மோதல் போக்கோடு வைத்து அந்த மக்களுடைய பிளவுகளை அதிகப்படுத்தியது இந்திய தேசியவாதம் பேசக்கூடிய காங்கிரஸ் பிஜேபி கட்சிகள் தான். அதனால என்ன பண்றாங்கன்னா அவங்க தொடர்ந்து வந்து அங்க பிரிவினையை இது பண்றது. அவங்களுக்கு அந்த சிறப்பு அதிகார சட்டம் தான் அந்த முன்னூத்தி எழுபதுன்னு கொடுக்குறாங்க. அந்த முன்னூத்தி எழுபது என்பதே எதற்காகனா, அந்த மன்னர் ஒப்பந்தம் போட்டார்ல, அந்த ஒப்பந்தத்துல அவங்க தனித்தன்மையை வலியுறுத்துறார். எங்களுடைய மண் எங்களுடையதாக இருக்கணும், அதற்கு நீங்க ஏற்பாடுகள் செய்யணும்னு போதுதான் ரெண்டு சட்டங்கள் செய்யறாங்க. முப்பத்தஞ்சு ஏன்னு சொல்லிட்டு இந்திய அரசமைப்பு சட்டத்துல ஒரு பிரிவு, அதுல சில மாற்றங்கள் செய்யறாங்க. அடுத்து முன்னூத்தி எழுபது, அதன்படி அந்த காஷ்மீரி மண்ணுல வந்து வெளி மாநிலத்து, இந்தியாவை சார்ந்த வெளி மாநிலத்தவர் சொத்து வாங்க முடியாது. இப்ப காஷ்மீரி பெண் ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க ஒரு கணவரை வெளி மாநில கணவரை க திருமணம் செஞ்சுட்டாங்கன்னா அந்த பெண்ணுக்கு அங்க சொத்து உரிமை கிடையாது. இந்த அளவுக்கு கடுமையான சட்டங்கள் வழியாக அந்த காஷ்மீரி தாயகத்தை பாதுகாத்தாங்க. அதனாலதான் இன்றைக்கு வரை காஷ்மீரிக்குள்ள யாரும் ஊடுருவ முடியாம இருக்கு. ஆனா இப்ப இந்தியா, இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டே எடுத்துக்குவோம். தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை ஆறரை கோடி பேர், ஏழு கோடி பேர் நம்ம பேசுறோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அந்த மக்கள் தொகைப்படி கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேர் வெளி மாநிலத்தவர் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. இப்ப சென்னை வந்து தலைநகரம்னு பேசிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டுக்கு. அந்த தலைநகரம் சென்னையில அண்ணா சாலையில கிட்டத்தட்ட தமிழர்களுடைய அந்த க கடைகள்னு பார்த்தோம்னா, வணிக கட்டிடங்கள்னு பார்த்தா விரல் விட்டு எண்ணி விடலாம். அந்த அளவுக்கு இங்க தமிழ்நாட்டுக்குள்ள மார்வாடிகள், குஜராத்தி சேட்டுகள், தெலுங்கர்கள், மலையாளிகள்னு யார் யாரோ வந்து இந்த இந்த தமிழ்நாட்டினுடைய அடையாளத்தை அழித்து விட்டு இன்னைக்கு எங்கேயுமே பார்த்தோம்னா தமிழுக்கான பொருளாதாரமே கிடையாது, நிலை குலைஞ்சு போயிருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு போராட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை ஆதரிக்க மாட்டோம்னு வணிகர் சங்கங்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு இங்க வெளியேற வந்து பெரிய அளவுல வணிகத்துல ஊடுருவிட்டாங்க. இந்த நிலைமை தான் Kashmir ல வர வேண்டும் என்பது காங்கிரஸ் பிஜேபியினுடைய விருப்பம். அதனாலதான் அந்த முப்பத்தஞ்சு ஏவையும் முன்னூத்தி எழுபதையும் தொடர்ந்து எப்படியாவது உடச்சி அதை தூக்கி போட்டுடலாமான்றதுக்காக பல முயற்சிகளை செஞ்சாங்க. இப்ப காங்கிரஸ் ஆட்சி என்ன பண்ணாங்கன்னா முன்னூத்தி எழுபதை வந்து பெரிய அளவுல அதை உடைக்கிற மாதிரியான பல சீர்திருத்தங்கள், முன்னூத்தி எழுபத்தி ஏழு இந்த மாதிரியான பிரிவுகளில் வச்சு ஏகப்பட்ட சீர்திருத்தங்கள் செஞ்சுட்டாங்க.